இது உங்கள் Delta Aran. 2 தினங்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வரும் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை பற்றி பார்ப்போம், கொஞ்சம் ஆராய்வோம். அரசு பள்ளி மாணவர்கள் தற்பொழுது தமிழ் வழி கல்வியை பயின்று வருகிறார்கள். அதே நேரம் துணை பாடமாக ஆங்கில மொழியும் இருக்கிறது. ஆங்கில மொழி என்பது தற்பொழுதும் தமிழக மாணவர்கள் மத்தியில் இன்னும் புலமை பெறாமலும் தொடர்கிறது. ஆங்கில பாடம் என்றாலே ஒரு கடினமான இலக்கு என்ற ஒரு விதி இன்றும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஆங்கிலேயர்கள் 400 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தும் அவர்கள் பயன்படுத்திய மொழியை இன்றளவும் நாம் சகலமாக அனைத்து மட்டிலும் பேச முடியாத சூழல் நிலவுகிறது. இந்த ஆங்கில மொழி என்பது உலகம் முழுவதும் சென்றால் நமக்கு உதவிகரமாக இருக்கும். அது ஒரு துணை மொழி. எல்லா நாடுகளிலும் போனால் பேசுவார்கள், நாம் பேசுவதற்கு வசதியாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த தமிழ் மொழி, ஆங்கிலம் இந்த இரு மொழிகளை இன்று திராவிடம் திராவிடம் என்று தன்னையும் தன் சகாக்களையும் உயர்த்தி பேசுகின்ற பெரியாரை உயர்த்தி விடுகின்ற கட்சிகள் அரசு பள்ளி மாணவர்களை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது விரிவாக பார்க்க வேண்டாமா? இன்றைக்கு அரசு பள்ளி இயங்குகின்ற அதே தமிழ்நாட்டில் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் ஒரு பக்கம், சிபிஎஸ்சி மாணவர்கள் ஒரு பக்கம். சிபிஎஸ்சி தரத்திற்கு மெட்ரிக் பள்ளி இருக்கிறதா, மெட்ரிக் பள்ளி தரத்திற்கு அரசு பள்ளி இருக்கிறதா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அதே போல் மெட்ரிக் பள்ளியில் நடத்தும் ஆசிரியர்களுடைய திறனும் மெட்ரிக் பள்ளியில் நடத்துகின்ற ஆசிரியர்கள் திறனும் அரசு பள்ளி நடத்துகின்ற ஆசிரியர்கள் திறனும் ஒரே மாதிரி இருக்கிறதா? ஏனென்று சொன்னால், ஆசிரியர்கள் மாணவர்களை எந்த அளவுக்கு உயர்த்தி தருகிறார்களோ அந்த அளவுக்கு தான் மாணவர்களுடைய கல்வித்தரம் சிறப்பாக அமையும். இந்த மூன்றிலுமே வித்தியாசம் இருக்கிறது. தற்பொழுதும் விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்கள், விளிம்பு நிலையில் வாழுகின்ற பாமர மக்களுடைய குழந்தைகள் அந்த கல்வியறிவை முழுமையாக பெறுவதற்கு இன்னும் போராடதான் வேண்டியிருக்கிறது, போராடதான் வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், அதற்கு முன்னாலே மெட்ரிக் பள்ளியும் சிபிஎஸ்சி பள்ளியும் மிக வலுவான திறனாக சென்று கொண்டிருக்கிறது. இங்கேதான் கோட்டை விட்டது. ஆளுகின்ற திமுக அரசு இங்கேதான் கோட்டை விட்டிருக்கிறது. அதாவது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது கல்வியறிவு தான். அந்த கல்வியறிவை எந்த அளவிற்கு மேம்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு மேம்படுத்த வேண்டும். இன்றைக்கு சிபிஎஸ்சி அளவிற்கு அரசு பள்ளிகளை உயர்த்தி இருந்தால் இன்றைக்கு மக்கள் திமுகவை பாராட்டுவதற்கு தயங்க மாட்டார்கள். மாறாக 50களில் தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்காக இந்தி மொழியை எதிர்த்தார்கள். அன்றைக்கு இந்தி மொழியை எதிர்த்தவர்கள், உயிர்விட்டவர்கள் திமுகவை உயர்த்தி பிடித்தவர்கள். அன்று இந்தி மொழியை எதிர்த்து உயிர் விட்டவர்களால்தான் திமுக வளர்ச்சி பெற்றது. அதே பாணியை இப்பொழுதும் கையில் எடுத்தால் சரியாக இருக்குமா என்றால் சரியாக இருக்காது. எந்த பார்வையில் இதை பார்க்க வேண்டுமென்றால், திமுக அரசு என்ன செய்திருக்க வேண்டுமென்றால், மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது சரியான வேலைதான். அதே நேரம் நம்முடைய தமிழகத்தினுடைய வரிப்பணம் மத்திய அரசிடம் இருப்பதை எப்படி வாங்க வேண்டும் என்பதை அவர்கள் சிந்தித்திருக்க வேண்டும். தொடர்ச்சியாக மக்கள் தன்னுடைய கையில் ஆட்சியை கொடுத்த பிறகும் மத்திய அரசிடம் இணக்கமாகவும் நெளிசுழுவாகவும் இல்லாமல் தொடர்ந்து ஆளுநரிடம் எதிர்ப்பை காட்டுகிறார்கள், தொடர்ந்து மத்திய அரசை எதிர்க்கிறார்கள். பிறகு எப்படி நிதியை கொடுப்பார்கள்? யோசித்து பார்க்க வேண்டாமா? எப்படி நம்முடைய மும்மொழி கொள்கையை எதிர்க்க வேண்டுமோ அப்படி எதிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய நிதியை எப்படி பெற வேண்டுமோ அப்படி பெற்றிருக்க வேண்டாமா? இது ஆட்சியாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அல்லவா? தன்னையும் திமுகவையும் மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயர்த்தி பிடிக்கும்போது இந்த நிதியை பெறுவதற்காக ஏன் இந்த அளவிற்கு சிரமப்பட வேண்டும்? நீங்கள் 40 எம்பிக்களை வைத்திருக்கிறீர்கள், ஆட்சியை உங்களிடம் இருக்கிறது. ஆனால் இதே கடந்த ஆட்சி, அதாவது அதிமுக ஆட்சியில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அம்மா அவர்கள் இறப்பிற்கு பிறகு கட்சி எவ்வளவு பெரிய சோதனைகளை சந்தித்தது என்பது இந்த நாட்டு மக்களை அறிவார்கள். அந்த நிலையிலும் அந்த கட்சி அடுத்ததாக ஒரு முதலமைச்சரை உருவாக்கி, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை உருவாக்கி, அந்த கட்சிக்குள் 1000 உட்கட்சி பிரச்சனைகள் இருந்தாலும் நான்காண்டு கால ஆட்சியை எடப்பாடி அவர்கள் நான்காண்டு காலம் ஆட்சியை திறம்பட செயலாற்றி முடித்திருக்கிறார். திறம்பட செயலாற்றி முடித்திருக்கிறார் என்பதே சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்த காலத்தில்.